மிருகம் பாதி கொடூர மிருகம் மீதி கலந்து செய்த கலவை நான் tollywoodல கெரியரை கிக் ஸ்டார்ட் பண்ணி bollywoodல டாப் கியர்ல வண்டி ஓட்டிட்டு இருக்கக்கூடிய ஒரு Animal தான் Sandeep Reddy Vanga.
மூளை கோளாறு உள்ளவன் லூசு பையன்.
தெலுங்கு Arjun Reddy யோட ஒரிஜினல் ரெண்டாவது தமிழ் ரீமேக்கோட தெலுங்கு வெர்ஷன், தெலுங்கு வெர்ஷனோட முதல் தமிழ் ரீமேக்கோட தெலுங்கு வெர்ஷன், இந்தி ரீமேக்கோட தெலுங்கு தமிழ் வெர்ஷன், தமிழ் தெலுங்கு ரீமேக்கோட இந்தி வெர்ஷன் Sandeep Reddy Vanga இந்திய சினிமால கொட்டின குப்பை அதிகமாகவே இருக்கு.
எனக்கு புரியலைங்க, ஆக்சுவலா புரியாம தான் கேக்குறேன்.
பரிணாம வளர்ச்சி, ஏஐ டெக்னாலஜி, சமூகத்துல நிலவர பிரச்சனைகளை எப்படி பேசுறதுன்னு டைரக்டர்கள்லாம் முட்டி மோதிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல குறுக்க இந்த கௌசிக் வந்தா அப்படின்னு சொல்லி பல்லாயிரம் ஆண்டு காலம் நம்மளெல்லாம் பின்னுக்கு டைம் டிராவல் பண்ணி கூட்டிட்டு போய் ஆண்ட பெருமை பேசுற பிதாமகன் டைரக்டர்.
நீ தான்டா டிரைவர், உன்னை தான்டா வச்சு ஓட்டம்.
காதலிய ஓங்கி அறையலனா உடம்புல நினைச்ச இடத்த தொட முடியலனா அது என்ன காதல், என்ன ஃபீலிங்ஸ் அப்படின்னு சொல்ற டைரக்டர்.
மச்சான் யாரா இவனுங்க?
இந்த கன்றாவி எல்லாம் கதைன்னு நினைச்சு படமா எடுத்து அதுல ஒரு ஆக்டரை நடிக்க வச்சு அதுக்கு பாக்ஸ் ஆபீஸ் கிட்டு கொடுத்து ஆறு பக்கம் ரைட்டை போடுற இந்த சமூகமே சந்தீப் ரெட்டி வங்காவோட ஃபேன்ஸ்ன்னு சொல்லிக்கலாம்.
டவுசர் சட்டையெல்லாம் கழட்டிட்டு அம்மா நிக்கிறான். நான் இங்க இல்ல.
ஆல் ஏரியாலையும் பாக்ஸ் ஆபீஸ் கிள்ளி ஏன் முன்னாடி எல்லா கருத்தும் ஜல்லின்னு சொல்லி ஆல் இந்தியாவிலையுமே அரைவைக்காடா சுத்தி வரக்கூடிய சந்தீப் ரெட்டி வங்காவோட பைப் லைன்ல நிறைய அனிமல்ஸ் வந்து அணிவகுத்து நிக்குது. குகை மனிதர்கள் பெண்களை ட்ரீட் பண்றது, உறவுக்காக அடிச்சுக்கிறது, அதுதான் எல்லாமே அப்படின்னு நினைக்கிறது, ஆணாதிக்கம், இஸ்லாமிய வெறுப்பு, இப்படி எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இதுதான் சினிமாவை மாற்றும் புதிய முயற்சின்னு சுத்தக்கூடிய ஆல்பா டைரக்டர் சந்தீப் ரெட்டி வங்காவுக்கு நீ எல்லாம் மனுஷனே இல்லை தெரியுமா அவார்டு வழங்கி தன்னைத்தானே கௌரவித்துக் கொள்கிறது Aha Oho Awards.